அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடவுள்களையும் கோயில்களையும் நாம் காப்பாற்றுகிறோமா, இல்லை நம்மை கோவில் கடவுள் காப்பாற்றுகிறாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த உலகவாசிகளை பொறுத்த வரையிலும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கடவுள் நம்மளை காப்பாற்றுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். இந்த கடவுளை வந்து நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். கடவுள் என்று நம்பி இருக்கும் மக்கள் எதை நம்புகிறாங்க அப்படின்னா, இந்த உருவ வழிபாட்டை, இந்த சிலைகளை வந்து கடவுள்னா அவங்க வந்து நம்புகிறாங்க. அப்போ அந்த கோவிலையோ அந்த சிலைகளையோ யார் வழி நடத்துகிறா, யார் உதவுறா, யார் அதற்கான எல்லா பணத்தையும் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கேட்க போனால் அந்த கடவுளை யார் வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் தான் வளர்க்குறாங்க. நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து உருவ வழிபாட்டை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது நம்ம யோகத்துக்கு வருவோம். இப்போ இந்த உருவ வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் உண்டியலில் போடும் இந்த காணிக்கையும் இந்த தட்டில் கொடுக்குற காணிக்கையும் சில வெளிநாடுகளிலிருந்து சில பேர்களுக்கு இந்த கட்டளைக்காரங்க அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து வர பணம், இந்த கடவுள் தான் உங்களை காப்பாற்றுறாரு, ஆகவே எங்களுக்கு பணம் போட்டு விடுங்க அப்படின்னு விபூதியும் குங்குமத்தையும் கொடுத்து வர பணம், இதனால தான் இந்த கோவிலும் இந்த உருவ வழிபாடும் காப்பாற்றப்படுகின்றன. ஆகவே இந்த கோவிலையும் இந்த கோவிலுக்குள் வாழும் பூசாரியும் இல்லை புரோகிதரும் அர்ச்சகரையும் யார் காப்பாற்றுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னால், இந்த பொதுமக்கள் தான் காப்பாற்றுறாங்க. எப்படி அப்படின்னா, இவங்க கொடுக்கும் காணிக்கையில்தான் அந்த கடவுளுக்கும் தேவையான அர்ச்சனைகள் எல்லாம் நடக்குது, அவர்களுக்கும் தேவையான உணவும் கிடைக்கிது, அவங்க குழந்தைகளோட படிப்பு செலவும் அதில் தான் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதா இருந்தாலும், எது செய்கிறதா, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் எல்லா பணமே எங்கேருந்து வருது அப்படின்னா கோயிலேருந்து எடுத்துக்கிறாங்க. நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி வரும்பொழுது கடவுளை மனிதன் வளர்க்குறானா இல்லை மனிதன் கடவுளை வளர்க்குறானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் கடவுளையும் கோயிலையும் காப்பாற்றுறோம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை அப்படியே திரும்பி என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னா, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றுறாரு அப்படின்னு புரிஞ்சு வச்சுருக்கீங்க. அது வந்து தவறு. நீங்கள் வந்து நல்லா தெளிவாக நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த கடவுளுக்கு இடைத்தரகர் என்றும், கடவுளுக்கு இணையானவன் என்றும், கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு வழிகாட்டி என்றும் சொல்லும் புரோகிதர்கள் இருக்காங்க இல்லையா? சில பேர் கடவுளுக்கு இணையானவன் சொல்கிறான். கடவுளுக்கு யாருமே இணையானவர்களாக இருக்க முடியாதுங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய எல்லா தகுதிகளும் மனிதனுக்குள் வர வேண்டும். அப்படி எல்லா தகுதிகளும் வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய விஷயம். அதற்கெல்லாம் இந்த இவர்களால் உருவ வழிபாட்டில் ஈடுபடுபவர்களால் முடியாது. அது வந்து யோகத்தில் ஈடுபடுபவர்களால் தான் முடியும். இப்போ நீங்கள் தான் எல்லாமே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் எல்லாமே செய்கிறீங்க. ஆனால் எல்லாமே செஞ்சுட்டு நீங்கள் ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, கொடுக்குறவங்க கை மேலே ஓங்கி இருக்கணும், வாங்குறவங்க கை கீழே தாங்கி இருக்கணும். அப்போ இது எல்லா காணிக்கையும் அதற்கு அந்த உருவ வழிபாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் தான் செய்கிறீங்க. ஆனால் கடைசியில் நீங்கள் போய் எங்கே போய் நிற்கிறீங்க? உங்கள் பணத்தில் தான் அந்த விபூதியும் குங்குமமும் வாங்கப்படுது. ஆனால் அவர்களோட கை மேலோங்கி நிற்கிறது, உங்களோட கை கீழ் தாங்கி நிற்கிறது. இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. நீங்கள் கொத்தனார் வேலை செஞ்சு, ஆசாரி வேலை செஞ்சு, கடுமையாக உழைச்சி அந்த பணத்தை குறி சேர்க்குற மாரி சேர்த்த பணத்தை அதில் கொஞ்சம் காணிக்கையாக போடுறீங்க. ஆனால் இந்த பணத்தை வந்து நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 1000 ரூபாய் நீங்கள் காணிக்கை போட்டுட்டீங்க. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு திரும்பி தேவைப்படுது. உங்கள் குழந்தைக்கே உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு ஒரு முக்கியமான செலவு அப்படின்னால் அதை திரும்பவும் எடுக்க முடியுமா அப்படின்னால், இவையெல்லாம் உங்களுக்கு கேள்விக்குறிதான். இதெல்லாம் நீங்கள் ஆலோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணி பார்க்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரிந்த உண்மைகள். இதை நாம் ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறோம் அப்படின்னால், உண்மையான கடவுளை தேடி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதற்காகவும், ஒரு கூட்டம் உங்களை ஒரு விதமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். நம்ம மட்டும் கடுமையாக உழைக்கணும், அவன் மட்டும் கடுமையாக உழைக்க மாட்டானா அவனை மட்டும் ஒரு கடவுளுக்கு இணையாக வச்சு நீங்கள் வந்து ஒரு பார்வை பார்க்குறீங்க. இவன் கொடுக்குறவனை தாழ்வாக நினைக்கிறீங்க. இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பிரச்சனை. ஆனால் யோகத்தில் நம்ம வந்து இப்படி பார்ப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தீட்சை தான். அங்கே வந்து நீங்களை வந்து பொருளை வாங்கிட்டு வாங்க, நீங்கள் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் ஒரு சில மகான்கள், ஒரு சில குருமார்கள்லாம் வந்து உங்கள்கிட்டேருந்து பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் வேறு, அவரவர்களோட விருப்பம் அது. அவங்களாம் வந்து பொய் சொல்லி உங்களை புள்ள பிடிக்கிற மாரி பிடிச்சி கொண்டு போய் அந்த கிளாஸில் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் எங்களை போல ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வர முடியும். அப்படி விருப்பம் இருந்தால் மட்டும் இல்லை, அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த பயிற்சியோ அந்த தியானத்தையோ நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். பசி இல்லாதவனுக்கு நாங்கள் உணவளிக்க மாட்டோம். இப்போ இங்கே இருக்கிற ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் பசிக்காதவங்களுக்கு பசியை தூண்டி விட்டு இப்படி இப்படிலாம் செய்யுங்க பசி வரும்னு சொல்லி தூண்டி விட்டு பிடிச்சி கொண்டு போய் உட்கார வைக்கிறது. பொய்க்கதைகளை சொல்லி உங்களுக்கு செல்வம் பெருகும், நோய் இல்லாமல் வாழலாம், இப்படி பலவிதமாக உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போய் உட்கார வைக்கிறது. அதை மாதிரி வேலைகளை நம்மளால் செய்ய இயலாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பசித்தவங்களுக்கு தான் உணவு, பசிக்காதவர்களுக்கு கொண்டு போய் என்ன உணவு? அவனுக்கு ஒரு பசி இருக்கும், அந்த பசியை தீர்த்தாதான் அவனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். எல்லாரும் எல்லாம் யோகத்தை அனுபவிப்பதற்கும் அதை வந்து பழகுவதற்கும் இங்கே இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு தாகம் இருக்குது. அந்த தாகத்தை தீர்த்தாதான் அவர்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இதுக்கு எல்லாருமே வந்துடவும் முடியாது. இது எல்லாருக்கும் அந்த வந்து ஒருமைப்படுத்துகிற தன்மை, உக்காந்து தியானிக்கணும் அப்படின்ற தன்மை இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் பழகணும். பழக பழக தான் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டா வந்துடுறோம். இல்லை, எல்லாமே பழக்கம் தானே. அப்படி நீங்கள் பழக ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அந்த வைராக்கியம் மட்டும் இருக்கணும். நான் இதை கற்றுக்கணும், நான் வந்து முக்தி அடையணும், என் மனித பிறவியோட இறுதி நிலைங்கிறது அந்த முக்தி தான், அதை நான் அடைவதற்காக தான் வந்திருக்கிறேன் என்ற உண்மையை நீங்கள் நம்பி அதை வந்து வைராக்கியமாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இதில் இந்த யோகத்தில் வந்து வெற்றி பெற முடியும். சிவவாக்கியர் சொன்ன மாதிரி இந்த யோகத்துக்கு வந்தவன் கோடான கோடி பேர்.
வந்து யோகத்தில் பண்ணுறேன்னு சொல்லி முட்டி மோதி செத்தவங்க கோடான கோடி பேர். அப்போ அது அவர் என்ன சொல்லுவார்னா, உள்ளார இருக்கிற அந்த ஜோதியை காணாமல் வெளியில் போய் ஓடி ஓடி எங்கே பார்த்தாலும் தேடி முட்டி மோதி செத்தவங்க நிறையா பேர் அப்படின்னு அந்த பாடலில் சொல்லுவார். அதே போல் உள்ளார இருக்கிற உருப்பொருளை, உண்மையான பொருளை, அந்த இறைவனை நாம் காண முயற்சிக்காமல் எப்பொழுதுமே வெளியிலேயும் உருவ வழிபாட்டிலையும் கோயில்லையும் போய் தேடினீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது. அதை நீங்கள் வேண்டுமானால் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ஒரு டூர் போகிற மாதிரியோ, இல்லை உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, வெளில போயிட்டு வந்தால் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். ஆனால் அங்கே நீங்கள் உண்மையை தேட முடியாது. அங்கே பலதரப்பட்ட மனிதர்கள் வருவாங்க. வெளி சூழ்நிலையை சரியாக அமைத்திருக்க மாட்டார்கள். உங்களுக்கு ஆசையெல்லாம் அங்கே வந்து பொங்கி வழியும். மற்றவன் போட்டிருக்கிற நகை, மற்றவன் உடுத்திருக்கிற உடை, மற்றவன் வந்து இறங்குற காரு, இப்படி வந்து மனம் வந்து வேறு விதமாக உங்களுக்கு வந்து இடையூறு பண்ணும். ஆனால் இந்த யோகம் அப்படி இல்லை. உங்களை வந்து உண்மையான வாழ்க்கைக்கு பயணிக்க வைக்கும். இப்போ வந்து நம்ம சாப்டருக்குள்ளே வந்துடுவோம். இப்படி மற்ற பழக்க வழக்கங்கள், உரு வழிபாடுகள், கோயில் எல்லாம் அது உங்களை வந்து வளர்க்குதா, நீங்கள் அதை வளர்க்குறீங்களான்னா நீங்கள் தான் வளர்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுங்க. ஆனால் யோகம் அப்படி கிடையாது. யோகம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகம் உங்கள்கிட்டேருந்து ஒன்றுமே எதிர்பார்க்கல. நீ யோகம் ஒன்றே ஒன்று தான் எதிர்பார்க்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே ஒரு கோமணம், இடுப்பில் ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு போட்டுட்டு நீங்கள் வாங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. எல்லா குருமார்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கிறதுக்கு, உங்களை அடிமை மாரி உட்கார வச்சு வேலை வாங்கிறதுக்கு, வேறு வேலையை விட்டு நீங்கள் ஊர் ஊராக போய் கிளாஸ் எடுங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களோட பணி, நீங்கள் எப்படி முக்தி அடையணும் அப்படின்ற அந்த வேலையை மட்டும் பார்த்தால் போதும். அடுத்தது உங்கள் உணவுக்கு தேவையானதை நீங்கள் வந்து சம்பாரித்து சாப்பிட்டுக்கணும். யாராக இருந்தாலுமே அவரவர்கள் வேலையை அவரவர்கள் செய்து சம்பாதித்து சாப்பிட்டு கொள்ள வேண்டும். இப்போ எங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா, இந்த வேலையில் தான் பிரிவுகள் இருக்குது. கடினமான வேலைகள் இருக்குது, சுலபமான வேலைகள் இருக்குது. இந்த புரோகிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுலபமான வேலைகளை அவர்கள் சார்ந்து சுலபமான வேலைகள்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
பெரிய பெரிய வேலைகள், பெரிய பெரிய ரொம்ப உடல் உழைப்பு அதிகமாக இல்லாத ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிக்கிறது, அதை மாதிரி வேலையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். மற்ற இனத்தவர்களும் அதே வேலையை செய்ய முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் அது எல்லாம் யோகத்தில் தேவையற்றது. நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? கோவிலே வேணான்னு சொல்கிறோம், உருவ வழிபாடே வேணான்னு சொல்கிறோம். ஆனால் கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம் என்று ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கோயிலுங்கிறது அந்த காலத்து ராஜா அவர் பதுங்கிறதுக்கான ஒரு இடம். இடிதாங்கி ஊரில் வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அங்கே போய் தங்கிக்கிறதுக்கான இடம். அந்த இடத்துல எங்கே நோண்டினாலும் நல்ல தண்ணி வரும். அதை ஒரு மனித கூட்டத்தை அங்கே இருக்கிற ஊர் மக்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம். அந்த கோவில் 3 ஏக்கர் 4 ஏக்கரில் இருக்கும். அதுதான் கோவில். நீங்கள் சின்ன சின்னதாக ஒரு 20 அடியில் 30 அடியில் கட்டி வச்சுருக்கிறதெல்லாம் கோயில் இல்லை. அந்த கோயிலெலாம் உங்களை பாதுகாக்காது. அந்த கோயில் இருக்கிற ஊரெலாம் நீங்கள் குடியிருக்கணும்னு அவசியமே இல்லை. அது வந்து ஒரு சும்மா அந்த இடத்த அடைச்சிட்டு இருக்கிற ஒரு இடம்தான். அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்கிறத தெரிஞ்சுங்க. இப்போ இந்த கோயிலெலாம் எப்படி கட்டணும்னா 3 ஏக்கர் 4 ஏக்கர் மனிதனை பாதுகாப்பதற்காக கட்டப்பட்டது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. நீங்கள் அதை தெளிவாக தெரிஞ்சுங்க.